இவர் ஜெயில இருந்து வந்த ஒரு வருஷம் இருக்கும். நம்ம ஏவிஎம் சேரிட்டிஸ் கல்யாண மண்டபத்துல ஒரு கல்யாண விழா கச்சேரி நடந்துட்டு இருக்கு. ராதா அண்ணா உட்கார்ந்துருக்காரு. அங்க பின்னாடி இருந்துட்டு இதை பார்த்துக்கிட்டே இருக்கான். எம்ஜிஆர் வந்துட்டாரு. அப்போ சபை எப்படி இருந்திருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த பக்கமா வந்தாரு, இவர் இங்க உட்கார்ந்துருக்காரு, இப்படி வந்தாரு. நாங்கெல்லாம் அப்படி பார்த்துட்டே இருக்கோம். என்ன ரியாக்ஷனா இருக்கும் எங்களுக்கு புரியவே இல்லைங்க. அது நம்ம நினைச்சது படிச்சது வந்ததும் அண்ணே வணக்கம், நல்லா இருக்கீங்களா உக்காந்துட்டாங்க. கச்சேரி நடக்குதுங்க. இது எனக்கு புரியவே இல்லை. நீங்க இது நான் பார்த்தது, கண்ணால பார்த்தது, எனக்கு வியப்பா இருந்துச்சு. அது இவரும் நல்லா இருக்கீங்களான்னாரு. அவரும் வந்து முதல்ல வணக்கம் இவர் தான் சொன்னாரு.
அவரும் நல்லா இருக்கும்.
கேட்பாங்க, நீங்களும் ரஜினி எப்படி நண்பர்களா இருக்காங்கன்னா, சுட்டவரே வந்து வணக்கம் சொல்றாரு, நல்லா இருக்கீங்களாங்கிறாரு. நாங்க ஒன்னா ஷூட்டிங் பண்ண.